கோபிச்செட்டிப்பாளையம் அருகே விவசாய தோட்டத்தில் மூலிகைச் செடிகளுடன் கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த சித்த வைத்தியர் மற்றும் அவரது மகனை கைது செய்த மதுவிலக்கு காவல்துறையினர் பதினோரு கஞ்சா செடிகளை பறிமுதல் செய்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள எலத்தூர் செட்டிப்பாளையம் ஆத்திக்காடு பகுதியில் விவசாய தோட்டத்தில் கஞ்சா செடிகள் வளர்ப்பதாக கோபி மதுவிலக்கு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. ரகசிய தகவலின்படி அங்கு சென்ற மதுவிலக்கு காவல்துறையினர் சித்த வைத்தியர் மாரப்பன் என்பவருக்கு சொந்தமான விவசாய தோட்டத்தில் சோதனை செய்துள்ளனர். அப்போது தோட்டத்தில் பயிரிடப்பட்டிருந்த சோளப்பயிர் மற்றும் மூலிகைச் செடிகளுக்கு நடுவில் கஞ்சா செடி இருப்பது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து கோபி மதுவிலக்கு காவல்துறையினர் விவசாய தோட்டத்தில் வளர்ந்த பதினோரு கஞ்சா செடிகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் எலத்தூர் கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் மனு பெற்று விவசாய தோட்டத்தில் கஞ்சா செடிகளை வளர்த்த எண்பது வயதான சித்த வைத்தியர் மாரப்பன் மற்றும் அவரது மகன் கருப்புசாமி ஆகியோரை மதுவிலக்கு காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் மாரப்பன் சித்த மருத்துவ தொழில் செய்து வருவதால் தனது தோட்டத்தில் வளர்த்து வந்த மூலிகைச் செடிகளுடன் கஞ்சா செடிகளையும் வளர்ப்பது தெரியவந்தது. பின்னர் கைது செய்த இருவரையும் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.